கோபாலகிருஷ்ணன் இவர் போஸ்ட் ஆபீஸில் கேஷியராக பணிபுரிகிறார். இவருக்கு இரு மகள்கள் உள்ளனர். வயது 22 ஆவதால் தரகரிடம் மாப்பிள்ளை பார்ப்பதற்காக 3 மாதங்களுக்கு முன்பு பெண்ணின் ஜாதகத்தை கொடுத்திருந்தார். மதிய உணவு இடைவெளியின் போது இவருக்கு போன் வந்தது. யார் என்று பார்த்தால் தரகர். இவருடைய இரு மகள்களில் முத்தவளை பெண் பார்ப்பதற்காக இன்று மாலை 5 மணிக்கு வருவதாக தரகர் கூறினார். ஆகையால் தன்னுடைய வேலைகளை அவசர அவசரமாக முடித்து மேனேஜரிடம் தெரிவித்து தன் மகளை பெண் பார்க்க வருவதாக கூறி 4:30 மணிக்கெல்லாம் கிளம்பிவிட்டார். போகும் வழியில் தேவையான பழங்களையும் பொருட்களையும் வாங்கிக் கொண்டு வீட்டிற்கு சென்றார். அவர் சென்ற 10-15 நிமிடம்தான் இருக்கும். மாப்பிள்ளை வீட்டார்கள் வந்துவிட்டனர். பெண்ணை பார்த்துவிட்டு நல்ல முறையில் பேசி சென்றனர். மறுநாள் காலையில் மாப்பிள்ளை வீட்டிலிருந்து போன் வந்தது. சந்தோஷமாக பேசிய அவர் சிறிது நேரத்தில் அவர் முகம் மாறியது. கொஞ்ச நேரத்தில் போனை வைத்து விட்டார். மனமில்லாமல் சோஃபாவில் அமர்ந்தார். என்னங்க, என்னாச்சு? மாப்பிள்ளை வீட்டிலிருந்து போன்ல என்ன சொன்னாங்க? அதை முதல்ல சொல்லுங்க. எதிரில் அவரது முகத்தையே ஆவலுடன் பார்த்தபடி நின்றிருந்த மூத்தவள் பிரியாவும் இளையவள் ஹேமாவும் அப்பா என்ன சொல்ல போகிறார் என்று ஆவலாக இருந்தனர். என்னங்க, நான் இவ்ளோ நேரமா கேக்குறேன், இப்படி சும்மா எதையே யோசிக்கிறீங்க, சொல்லுங்க என்றாள் புவனா. சரி, சொல்லிவிட வேண்டியதுதான் என்று சொல்ல ஆரம்பித்தார் புவனா. அவங்களுக்கு நம் பிரியாவே விடவும் ஹேமா தான் பொருத்தமா இருப்பான்ற மாதிரி தோணுதாம். அதனால மூத்தவளுக்கு பதிலா இளையவளை கல்யாணம் பண்ணி வைக்க முடியுமான்னு கேக்குறாங்க. நினைச்சேன். தலையில் அடித்துக் கொண்டாள் புவனா. அங்கே இருக்க பிடிக்காமல் மனவேதனையுடன் அறைக்குள் நுழைந்தாள் பிரியா. ஹேமா திகைத்து நின்றாள். தன் மீது தவறு இல்லாவிட்டாலும் தானே குற்றவாளி என்பது போல அவள் மனம் அமைதி இல்லாமல் இருந்தது. இப்படியும் மனுஷங்க இருப்பாங்களா புவனா? ஒருத்தரை பெண் பார்க்க வந்துட்டு இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணி வைக்க முடியுமான்னு ஈஸியா கேக்குறாங்க பாரு. ஜீரணிக்க முடியாமல் சற்று கோபத்தில் புலம்பினாள் புவனா. அன்னைக்கே நான் தலப்பாடா அடிச்சுக்கிட்டேன் கேட்டீங்களா? ஹீமாவ சினிமாவுக்கோ தோழி வீட்டுக்கோ அனுப்பி வைங்க, அவள் வீட்டுல இருக்க வேணாம்னு சொன்னேன். என் பேச்ச நீங்க மதிச்சாதானே? இந்த குழப்பத்திற்கெல்லாம் அவர்தான் காரணம் என்பதாக குற்றம் சாட்டினாள். புடவையை அணிந்து மங்களகரமாக பிரியாவும் சுடிதார் அணிந்து மாடர்னாக ஹேமாவையும் பெண் பார்க்கும் சடங்கில் நிற்க வைத்தால் வந்தவர்களின் பார்வை யார் மீது போகும்? நான் எதிர்பார்த்தனா இப்படி நடக்கும்னு? யாராவது வேணுமெண்டே இப்படி செய்வாங்களா என்றார் பரிதாபக் குரலில். எல்லாமே எதிர்பார்க்கணுங்க, எல்லாத்துக்கும் எப்பவும் தயாரா இருக்கணும். மனச குரங்குன்னு சொல்லுவாங்க. ஆனா அதையும் தாண்டி மோசமானதா அது மாறிக்கிட்டு இருக்கு. அடுத்த நொடி என்ன நடக்கும், அது என்ன நினைக்கும், என்ன செய்யும்னு யாராலையும் கணிக்கவே முடியாது.
என்ன, நீ அவங்களுக்கு சாதகமாகவே பேசுற? நீ கூடத்தான் உங்க குடும்பத்துல மூத்தவ. உனக்கு பின்னாடி 2 தங்கச்சிங்க இருந்தாங்க. உன்னை பெண் பார்க்க வந்தப்ப அவங்களும் உன் கூட தானே இருந்தாங்க. நாங்க எல்லாரையும் தானே பார்த்தோம். ஆனா இப்படி மனசு மாறினோமா, மாத்தி பேசினோமா? பார்க்க வந்த உன்னைத்தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இவருக்கு என்ன சொல்லி புரிய வைக்க? தன்னைப் போலவே எல்லாரும் நேர் வழியில் சிந்திப்பர், நாணயத்துடன் நடந்து கொள்வர் என எதிர்பார்ப்பது எத்தனை பெரிய மடத்தனம். ஆனா புவனா, எனக்கொன்னு புரியல. நம் 2 பெண்களும் ஒரே மாதிரி தானே இருக்காங்க. அழகுல, படிப்புல, திறமையில 2 பேரும் சரிசமமா தானே இருக்காங்க. எனக்கு எதுவும் வித்தியாசம் தெரியல. ஆனால் அடுத்தவங்க பார்வை மட்டும் ஏன் இப்படி உசத்தி தாழ்த்தின்னு பிரிச்சு ஒப்பிட்டு வேற மாதிரி பார்க்கறாங்க என்றார் கோபாலகிருஷ்ணன். தரகர் அவ்வளவு துவாரம் நல்ல விதமா சொன்னாரே, நல்ல மனுஷங்க, நல்ல வேலைன்னு ஆளந்தாரு. அவர் பேச்ச நம்பிதான் ஜாதகம் கிடைச்சு பொருத்தம் பார்த்தோம். ஓகேன்னு சொன்ன பிறகுதானே இந்த பெண் பார்க்கிற விஷயத்துக்கே நாம தலையாட்டினோம். இப்போ கடைசி நேரத்துல இப்படி சொன்னா என்ன அர்த்தம்? கூச்சம் இல்லாம இப்படி கேக்குறாங்களே, பெண்ணை பெத்தவங்க மனசு என்ன பாடுபடும்னு யோசிக்க தெரியாதா? பேச பேச அழுதுவிட்டாள் புவனா. ஏதாவது மேற்கொண்டு பேசி அலசி ஆராய்ந்தால் மகள்கள் இருவருமே வேதனைப்படுவர். அவர்கள் வீட்டில் இல்லாத போது இது பற்றி பேசலாம் என முடிவெடுத்தார். ரூமுக்குள் அமர்ந்திருந்த அக்காவையே பார்த்து கொண்டிருந்தாள் ஹேமா. சாரிக்கா, என்னாலதானே என்றாள் மெல்லிய குரலில். இதுக்கு நீ என்னடி பண்ணுவ? புன்னகைக்க முயன்றாள் பிரியா. நான் அன்னைக்கு இருந்திருக்க கூடாதுக்கா, என்னாலதான். விடுடி. பெண் பார்க்கிறப்போ நீ இல்லைன்னாலும் நிச்சயம் செய்கிற போது, கல்யாணத்தின் போது ஏன் காலம் முழுக்க நீ இருந்துதானே ஆகணும்? அப்போ என்ன பண்றதாம்? இப்படியும் மனிதர்கள் இருக்காங்கன்னு நிராகரிச்சுட்டு போறதுதான் நம் மன நிம்மதிக்கான ஒரே வழி. நீ சைக்காலஜி படிச்சது சரிதான்கா ஹ என்று லீ பிரியாவை அணைத்துக் கொண்டாள் ஹேமா. 5-6 நாட்கள் கடந்து போனது இருவர் மனதிலும் கஷ்டம். அக்கா, வெளியே எங்காவது போகலாமா? போர் அடிக்குதுக்கா என்றாள் ஹேமா. சரி வா என்று அருகில் இருக்கும் ஷாப்பிங் சென்டருக்கு சென்றார்கள். நல்லா இருக்கீங்களா என்றபடி அவனே தேடி வந்து பேசினான். அடையாளம் உணர்ந்து ஒரு நொடி திகைத்தாலும் சமாளித்தவாறே தலையாட்டி புன்னகைத்து அதற்கு மேல் பேச ஒன்றுமில்லாமல் அமைதியாக நின்றிருந்தாள் பிரியா. நீங்க ரெகுலரா இங்கே வருவீங்களா? நான் இன்னைக்கு தற்செயலா தான் வந்தேன். தனியாவா வந்திருக்கீங்க? சிஸ்டர் வரல? பார்வை அலைபாய்ந்தது. ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஐடியா சொல்லியிருந்தேன் தரகர்கிட்ட. சொன்னாரா? உங்ககிட்டே இருந்து இன்னும் எதுவும் பதில் வரலையே, அதான் நேர்ல வந்து பேசிடலான்னு வந்தேன். எதேச்சையாக பார்த்தேன், அதான். பதில் தானே வேணும்? பின்னால் இருந்து வந்தாள் ஹேமா.
ஓ ஹேய், நீங்களும் வந்திருக்கீங்களா? அக்கா கிட்ட கேட்டேன், சொல்லவே இல்லை என வழிந்தான். சார், உங்களுக்கான பதிலை அப்பா போன்ல சொல்வாரு. ஹேமா, நீ வா போகலாம் என்று கிளம்ப முயற்சித்தாள் தங்கையுடன். இருக்கா, ஆசையோட பேச வந்திருக்காரு, அவரை ஏமாத்தலாமா? சொன்னா கேட்க மாட்டியா? சரி, நீ இருந்து பேசிட்டு வா, நான் வெளியே இருக்கேன் என்று கூறி கிளம்பி விட்டாள். சுஜித் வாய்ப்பை வீணடிக்க விரும்பாமல், இந்த கதர் புடவை உங்களுக்கு அழகா இருக்கு என்றான். என்ன கேட்டீங்க? பதில்தானே. எங்க வீட்டுல எல்லாருக்குமே உங்க ஐடியா ஓகே தான். உங்களை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு மாப்பிள்ளையா ஏத்துக்கிறதுல சந்தோஷம்தான் சிரித்த முகத்துடன். ஆனா உங்களை எனக்கு பிடிக்கல. ஏன்? அதிர்ச்சியுடன் கேட்டான். அன்னைக்கு உங்க கூட இன்னொருத்தர் வந்திருந்தாரே, ரெட் கலர் டீ ஷர்ட்னு நினைக்கிறேன், பிரெஞ்ச் தாடி. ஆமா, கிஷோர், என் சித்தி பையன், தம்பி முறை ஐடியில இருக்கான், துணைக்கு வந்திருந்தான். எஸ், எனக்கு அவர் மேல ஒரு இன்ட்ரெஸ்ட். உங்களை விட அவரோட காம்பினேஷன் எனக்கு பொருத்தமா இருக்கும்னு படுது. அவன் சின்ன பையன், இன்னும் ஜாதகமே எடுக்கல. சோ what, எனக்கும் கூடத்தான் இன்னும் ஜாதகம் எடுக்கல. நீங்க கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கேட்கலையா? ஆனால் நான் தானே பெண் பார்க்க வந்தேன். ஆனால் என்ன பார்க்க வரலையே, அக்காவைத்தானே பார்க்க வந்தீங்க என்று கூறியதும் மௌனமாயிருந்தான். நான் பேசுறது தப்பா? உங்களுக்கு ஏதாவது உறுத்தலா இருக்கா? எங்க அக்காவோட மனநிலை எப்படி பாதிச்சிருக்கும்னு இப்ப உணர்றீங்களா? உங்க அதிக பிரசங்கித்தனமும் ஆர்வக் கோளாறும் உண்டாக்கின தவறு புரியுதா? உங்களால எங்க குடும்பத்துல உண்டான அதிர்ச்சியும் வேதனையும் இன்னும் மாறலை. தயவு செய்து இனி அடுத்த இடங்களில் பெண் பார்க்க போனா அவங்கள மட்டும் பாருங்க. தேவையில்லாம கவனத்தை திசை திருப்பி குழப்பம் உண்டாக்காதீங்க என்று தெளிவாக பேசி திரும்பி பார்க்காமல் வெளியே சென்றால். நாடி ஆச்சு. ஒண்ணும் இல்லகா, அவருக்கு புரிகிற மாதிரி சொல்லிட்டேன், சரியாகிடும், வா போகலாம் என்றாள் ஹேமா மன நிறைவுடன்.